يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நம் தினமும் தோறும் ஒரு செய்தியை உங்களுக்கு வழங்கி வரோம்ல. அதில் இன்னைக்கு இந்த அல்ஹம் சுராவின் விளக்கத்தின் தொடர்ச்சியா இறைவன் வந்து தன்னை அர் ரஹ்மான் அர்ரஹீம் என்ற பெயர் சூட்டிக் கொள்கிறான், ஒரு புகழ் சூட்டிக் கொள்கிறான். அதில் நம்ம பொதுவாக இந்த உலகத்துல பார்க்குறோம், ஒரு மனிதன் இருக்கான்ல, மனிதன் அளவுக்கு அதிகமாக ஒருத்தவன்ட்ட பரிசுகளையோ ஒரு பெரிய பெரிய பொருள்களையோ வாங்கினா அவனுக்கு விசுவாசமா இருக்க நினைப்பான். ஆனா ஒரு சந்தர்ப்பங்கள்ல அவன் வந்து அவனுக்கு மாறு செய்தான்னா என்ன நினைக்கிறான்னா அவனுடைய முகத்திலேயே முழிக்க மறுக்கிறான்ல. அந்த சம்பவம் மாதிரி இறைவன் நடக்கணுமான்னு கேட்டா இல்லை. ஏன்னா அல்லாஹ் திருக்குர்ஆன்ல அவன் தான் எல்லாம் வழங்கியிருக்கான். உலக மனிதனுக்கு தேவையான எல்லா அமைப்பையும் இந்த உலகத்தில் ஏற்படுத்தி கொண்ட ரப்புல் ஆலமீன் அவன் என்ன சொல்றான்னா, அந்த ரஹ்மான் ரஹீம் என்ற பண்பை உயிர்ப்பிக்கும் விதமாக தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்துக் கொண்ட அடியார்களே, அல்லாஹ்வின் நம்பிக்கையில் அல்லாஹ்வின் அருளில் நீங்க நம்பிக்கையில் இருக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நமக்கு மனிதனுக்கு அல்லாஹ் அருள் செய்திருக்கிற புகழ் சேர்த்திருக்கிற எல்லா அவனுக்கு தேவையான எல்லா பொருளும் வழங்கி இருக்கிற நிலையில அவன் என்ன செய்யறான், அவனுக்கு வந்து மாறு செய்யும் போது அவன் வந்து இவன்கிட்ட அல்லாட்ட போய் நம்ம சந்திக்கிறதா, எப்படிதான் அல்லாட்ட போய் சந்திக்கிறது அப்படின்னு நினைச்சிட்டு அவுலியாக்களை போய் நாடுறான். அவுலியாக்கள் சொல்லப்படுகிறவள், அவுலியாக்கள் இல்லை, அவுலியாக்கள் என்று சொல்லப்படுறவள் போய் நாடுறான்ல. அதுக்குத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்றான். 36வது வசனம், 53வது வசனம், 36வது சூரா 53வது வசனத்துல தங்களுக்கு தாங்களே அழிந்து இருக்கின்ற அடியார்களே, அல்லாஹ்வின் அருள் மீது நம்பிக்கை இழக்காதீங்க. அப்போ ஒருபோதும் நம்ம வந்து அல்லாஹ்வின் அருள் மீது நம்பிக்கை இழக்காம இருப்பதுதான் ரஹ்மான் ரஹீம் என்ற சொல்லுக்கு உயிர் சேர்க்கும் விதமா இருக்குங்க. அதுபோக நபிகள் நாயகம் ஹதீஸ் வருது, ஒரு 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 மனிதன் இருக்கிறான். ஒரு மனிதன் வந்து என்ன செய்யறான்னா, அவன் வந்து வனாந்திரம், யாருமே இல்லாத பாலைவனத்தை சிக்கிக் கொள்கிறான். அவனுடைய ஒட்டகம் வாகனம் தொலைந்து விடுகிறது. அப்ப அவன் என்ன நினைப்பான், ஐயோ நிற்கதி ஆகி போச்சே அப்படின்னு நினைப்பான்ல. அது போக அந்த சூழ்நிலையில அவன் வாகனம் கிடைத்து விட்டால் அவன் எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறானோ அதை விட அல்லாஹ் வந்து ஒரு அடியான் தன்னிடம் மன்னிப்பு கோரினால், தன் செய்த பாவத்திற்கு தன்னிடம் மன்னிப்பு கோரினால் அல்லாஹ் வந்து மகிழ்ச்சி அடைகிறதா சொல்றாங்க. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன விளங்குறதுன்னா, அல்லாஹ் எவ்வளவு பெரிய அமைப்பை அல்லாஹ் ஏற்படுத்துகிறாங்க. ரஹ்மான் வந்து என்ன செய்யறான், சந்தோஷத்தை வெளிப்படுத்துறதுக்கு எண்ணமே இருக்காது. அவன் அவ்வளவு திக்கெட்டு போயிடுவான். அந்த சூழ்நிலையிலையும் அல்லாஹ் வந்து மன்னிப்பு அந்த இதை விட அல்லாஹ் வந்து மகிழ்ச்சி அடைகிறான். இதுவே இன்னொரு ஹதீஸ்ல வருது. நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒரு மனிதன் வந்து வேற விதமா வருது. ஒரு மனிதன் வந்து தன் உடை, தன் ஆடை, உணவு எல்லாத்தையும் விட்டு தொலைத்த நிலையில ஒரு வனாந்திரத்துல மாட்டிக்கிறான். அந்த வனாந்திரத்துல திருப்பி வந்து அல்லாஹ் வந்து அவனுக்கு அந்த உடை உணவோட ஒட்டகத்தையும் வாகனத்தையும் கொடுத்து விட்டான்னா அவன் வந்து அதை பெற்றுக்கொண்டு என்ன சொல்றான்னா, தலகால் புரியாம நீ எனக்கு அடிமை, அல்ல இறைவனை பார்த்து நீ எனக்கு அடிமை, நான் உனக்கு எஜமான இருக்கிறான்னு தலகால் புரியாம கூடி வருகிறான். இந்த செயலை கூட அல்லாஹ் மன்னிக்கிறானா? மன்னிக்கிறது மட்டுமல்லாம மன்னித்து அவன் அடைகிறானே சந்தோஷம், அந்த சந்தோஷத்தை விட இறைவன் வந்து அந்த மன்னிப்பு கேட்ட இறைவன்ட்ட மன்னிப்பு கேட்கிற நிலையில ஏற்படுதான். அப்ப இதுல இருந்து என்ன நம்ம விளங்க முடியும்னா, ரஹ்மான் ரஹீம் என்ற பண்பு அல்லாஹ் இருக்கான்ல, அதுல வந்து அவன் உயர்ந்த ரகத்துல இருக்கிறாங்க. ஏன்னா எப்படி சொல்லியிருக்கணும், அவன் நீ நான் உன் அடிமை, நீ என் எஜமான் சொல்லியிருக்கணும். இதை தலகால் புரியாம மாத்தி சொன்னாங்க கூட அல்லாஹ் இவன் தெரியாம செஞ்சிருக்கான்ப்பா அப்படின்னு அவனை மன்னிச்சு விட்டுறான். அது போக அந்த அவன் அடையும் இன்பம் இருக்குல்ல, அந்த சந்தோஷம், தலகால் புரியாத அந்த சந்தோஷம், அந்த சந்தோஷத்தை விட இறைவன் தன்னிடம் மன்னிப்பு கேட்டால், மனிதன் மன்னிப்பு கேட்டால் அவ்வளவு சந்தோஷம் அடைகிறதாக நபிகள் நாயகம் சொல்றாங்க. இதுல இருந்து நம்ம என்ன தெரிய முடியுதுன்னா, ரஹ்மான் ரஹீம் என்ற பண்பு வந்து இறைவனுக்கே உரிய பண்பு. இறைவன் மாதிரி யாரும் அருள் செய்ய முடியாது என்று கூறி இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்கள்ல அடுத்தடுத்த வசனங்களோட விளக்கத்தை பார்ப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹுதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.